பெரிய ஒரு ட்ராஜடி நடந்திருக்கு, ஒரு துயரம் நடந்திருக்கு அப்படின்ற பட்சத்துல, அதை தாண்டி இந்த மக்கள் வந்து விஜய் மேல ஒரு கண்மூடித்தனமான ஒரு நம்பிக்கை வைக்கிறாங்க, அல்லது கண்மூடித்தனமான ஒரு ஆதரவு அளிக்கிறாங்க அப்படின்னா, நிச்சயமா இதை நம்ம ஒரு வியப்பா தான் பார்க்க முடியுது. எதிர்பார்க்கவே இல்லை சொல்லப்போனா.
ஆமா, ஆமா.
இந்த மாதிரியான ஒரு கிரவுடு வந்து மக்கள் மத்தியில இருக்கா அப்படின்றது எதிர்பார்க்க முடியாது. ஆனா இவர்கள் ரியலைஸ் பண்ண வேண்டிய தேவை இருக்கு அப்படின்னு நான் சொல்றேன். அவர்கள் நிச்சயமாக எந்த கட்சியை வேணா ஆதரிக்கட்டும், எந்த கட்சியை வேணா ஆதரிப்பதற்கான உரிமை எல்லா நபர்களுக்கும் இந்த ஜனநாயக நாட்டுல உரிமை இருக்கு. ஆனா அது எப்படிப்பட்ட புரிதலா இருக்கணும், எப்படிப்பட்ட ஆதரவா இருக்கணும்னு ஒண்ணு இருக்குல்ல. அப்ப அந்த ஆதரவு மனநிலை இந்த சம்பவத்துக்கு பிறகு எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு பாடமா இருக்கணும் அப்படின்னு தான் நான் சொல்றேன்.
அதான் மக்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல இன்னமும் வந்து விஜயோ தவெகவினரோ தப்பு பண்ணல, வெளியில இருந்து ஏதோ ஒரு சக்தி தான் உள்ள பூந்து இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கு.
ம். ம்.
அதுதான் மக்கள் பாயிண்ட் ஆஃப் வியூல இருக்கிற ஒரே கருத்து.
ஆமா. ரியாலிட்டி ஆக்சுவலி கிரவுண்ட் ரியாலிட்டி வேற மாரி இருக்கு. நான் அதத்தான் திரும்பவும் சொல்றேன்.
ஆமா.
இந்த சம்பவத்துல ஒரு அரசு தரப்புலேருந்து வைக்கக்கூடிய எல்லா விஷயத்துக்குமே பக்காவான எவிடன்ஸ் இருக்கு. பக்காவான ஆதாரங்கள் இருக்கு. எல்லா வீடியோக்கள் முதன்மையா செயலாளர் அவங்க தலைமைச் செயலாளரா ஐஏஎஸ் அமுதா ஐஏஎஸ் அவங்க கொடுத்த பேட்டியா இருக்கட்டும், அதற்கு பிறகு செந்தில் பாலாஜி அவர்கள் கொடுத்த பேட்டியா இருக்கட்டும், ரெண்டுலேயுமே வந்து ஆத்தென்டிகேட்டடா இருக்கக்கூடிய விஷயங்களை வீடியோவா போட்டு அதுல சில விஷயங்களுடைய சில வீடியோக்களை வந்து அவங்க குறிப்பிட்டு நோட் பண்ணி அதை எக்ஸ்பிளைன் பண்றாங்க.
அமுதா அவர்கள்.